Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
Neet தேர்விலிருந்து தமிழகத்துக்கு விலக்கு பெற தேசிய மருத்துவ ஆணையத்தில் சட்டம் கொண்டுவர தமிழக அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் தர வேண்டும். சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் வலியுறுத்தல். Neet தேர்வு முடிவுகள் வெளியான விவகாரத்தில் மாபெரும் முறைகேடுகள் நடந்திருப்பதாக தொடர் சர்ச்சைகள் எழுந்து வருகிறது. இந்நிலையில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சமூக சமத்துவத்துக்கான டாக்டர்கள் சங்கம் செய்தியாளர்களை சந்தித்தது. அப்போது அதன் செயலாளர் ரவீந்திரநாத் Neet தேர்வு விவகாரத்தில் மாபெரும் குளறுபடிகளும் முறைகேடுகளும் நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டினார். வடமாநிலங்களில் Neet தேர்வு எழுதும் மையங்களில் தேர்வு அறைகளுக்கு மேற்பார்வையாளர்களாக வருபவர்களை பணத்தை பெற்றுக்கொண்டு சரியான பதிலை தெரிவித்ததாக குற்றச்சாட்டு எழுந்திருப்பதாகவும், இதுபோன்ற முறைகேடுகள் நடைபெற்றிருந்தால் தான் இயற்பியல் பாடப்பிரிவில் மட்டும் ஒரே தேர்வு மையத்தில் 40க்கும் அதிகமான மாணவர்கள் முழு மதிப்பெண்களை பெற்றிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். Neet தேர்வு மூலம் நடைபெறும் முறைகேடுகளை தடுக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் தலைமையில் குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
நான் டாக்டர் GR Ravindranath, பொதுச் செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம். டாக்டர் AR சாந்தி, மாநில செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம். இளநிலை மருத்துவக் கல்வி மாணவர் சேர்க்கைக்காக நாடு முழுவதும் Neet நுழைவுத் தேர்வு நடத்தப்பட்டது. Neet நுழைவுத் தேர்வு மூலமாகத்தான் இளநிலை மருத்துவக் கல்விக்கு நாடு முழுவதும் மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் என்ற சட்டம் இயற்றப்பட்டதின் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் Neet நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. அந்த நுழைவுத் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் தான் நாடு முழுவதும் மாணவர் சேர்க்கை நடத்தப்படுகிறது. அதுபோன்று வெளிநாட்டில் சென்று நமது மாணவர்கள் படிக்க வேண்டும் சொன்னாலும், மருத்துவ படிப்பை மேற்கொள்ள வேண்டும் சொன்னாலும் அவர்கள் Neet தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற நிலை கொண்டு வரப்பட்டுள்ளது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த கட்டாயத்தின் காரணமாக நாடு முழுவதும் 23 லட்சம் பேர் இந்த Neet நுழைவுத் தேர்வை எழுதினார்கள். அந்த தேர்வுகளுடைய முடிவுகள் 14ஆம் தேதி அறிவிக்கப்படுவதாக இருந்தது. ஆனால் அதுக்கு முன்கூட்டியே 4ஆம் தேதியே அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டதில் ஏராளமான முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதெல்லாம் இப்பொழுது செய்திகளாக வந்து கொண்டிருக்கின்றன. Neet நுழைவுத் தேர்வு நடைபெற்ற பொழுதே பீகார் உள்ளிட்ட சில மாநிலங்களில் அந்த வினாத்தாள் வெளியிடப்பட்டது. வினாத்தாள் லீக் ஆயிடுச்சு. அதே போல் சில இடங்களில் ஆள் மாறாட்டம் நடைபெற்றது. ஒரிஜினல் கேண்டிடேட் உட்கார்ந்து தேர்வு எழுதுவதற்கு பதிலாக அந்த கேண்டிடேட்டுக்கு பதிலாக வேறு சிலரை உட்கார வைத்து அந்த தேர்வுகளை எழுதிய போக்கும் அரங்கேறியது. அதே போலவே ஹரியானாவில் ஒரு மையத்தில் 7 மாணவர்கள் ஒரே மதிப்பெண்ணை, அதாவது முழுமையான மதிப்பெண்ணை 720 மதிப்பெண்ணை 7 மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் என்றும் இல்லாத அளவிற்கு 67 மாணவர்கள் 720க்கு 720 முழு மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் கிரேஸ் மதிப்பெண் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு ஊடகங்களில் விவாதிக்கப்படுகிறது. அது முறைகேட்டை நிரூபணம் செய்கிறது. எனவே இது கடுமையான கண்டனத்திற்குரியது. Neet நுழைவுத் தேர்வில் தொடர்ந்து இது போன்ற முறைகேடுகள் நடைபெற்று வருவது அந்த தேர்வின் மீது உள்ள நம்பிக்கையை சீர்குலைக்கிறது, மிகப்பெரிய அளவுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்துகிறது. எனவே உடனடியாக ஒன்றிய அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் நேர்மையான ஒரு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். தவறு செய்தவர் மீது சட்ட ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்கம் சார்பாக நாங்கள் ஒன்றிய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போலவே தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள மருத்துவ இடங்களுக்கு நீட் நுழைவுத் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்காக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 2 முறை சட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டு ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. பாஜக அதை ஆதரிக்கவில்லை, மற்றபடி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு மிக காலதாமதமாக ஆளுநர் அனுப்பி வைத்தார். ஆனால் இதுவரை ஒன்றிய அரசு அந்த சட்ட மசோதாவுக்கு ஒப்புதலை பெற்றுக் கொடுக்கவில்லை. எனவே இப்பொழுது பதவியேற்கக்கூடிய பாஜக தலைமையிலான தேசிய முன்னணி அரசாங்கம் அந்த சட்ட மசோதாவுக்கு உடனடியாக குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்றுத்தர வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.